மொழியாக்க இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க இது இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. வெளிமூடி திரிகின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் வாழும், இழிவாக வாழும் உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழாக இருந்து நாம் தமிழராக இருந்தோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
தாங்கப்பா, இளைய தலைமுறை பிள்ளைகள்லாம் நிக்கிறீங்க. எவ்வளவு பெரிய உங்க ஒரு ஒருத்தரும் பத்து ஓட்டுக்கு சமம். கஞ்சனூருக்கு இன்னைக்கு அண்ணன் வராருப்பா. நீங்க யாரு ஆதரவு கொடுத்தாலும் சரி, இந்த கட்சியை சேராதவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிடம் அண்ணன் பேச்சை வந்து கேட்டுட்டு வாங்க. ஒரு அக்காவா உங்ககிட்ட நான் வேண்டுகோள் வைக்கிறேன், வந்து கேட்டுட்டு வாங்க. சரியா ஆறு மணிக்கு கஞ்சனூருக்கு seeman அண்ணன் வராரு. உங்க ஊர்ல இருக்க எல்லா இளைஞர்களையும் கூட்டிட்டு வாங்க. என்ன எந்த வேலையா இருந்தாலும் தள்ளி வச்சுட்டு வாங்க. மா போயிட்டு வரேம்மா, ஒரு வாய்ப்பை மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க, கை விட்டுறாதீங்க. பதிமூணு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கோம், இதுக்கு மேலேயும் கத்த முடியலம்மா. அந்த பிள்ளைக்காக ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கம்மா, அந்த பிள்ளைக்காக கொடுங்க. உங்களுக்காக ஓட்டு போட்டுக்கிட்டதெல்லாம் போதும் ஐயா. உங்க வீட்டு எதிர்கால தலைமுறைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க ஐயா. காசு கொடுக்கறவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்க, காசு தான் நாங்க கொடுக்கல, மத்த எல்லாத்தையும் தரோம்னு சொல்றோம்மா. நல்ல சாலை தரோம், இலவச க குடிநீர் தரோம், வீட்டுக்கு வீடு கழிப்பறை வசதி செஞ்சு தரோம். இந்த சாக்கடையெல்லாம் மூடுறோமா. வீதியில பாருங்க, அந்த கை குழந்தை நிலைமை யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கை தான் இதே மாதிரி போயிடுச்சு. அந்த பிள்ளைங்களாவது நல்லா வாழணும்னு நம்ம கிட்ட ஆசை இருக்காதா? ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, நல்லது செய்ய, உண்மையாவே நல்லது செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க காசு மட்டும்தான் கொடுக்க மாட்டோம். காசு கொடுக்கறவங்க கொள்ளடிக்க தான் பார்ப்பாங்க. காசு ஏன் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்கம்மா. அவங்க செஞ்ச தப்பை மறைக்கத்தான் அந்த காசு. அவங்க நல்ல திட்டங்கள் செஞ்சிருந்தா அந்த நல்ல திட்டங்களை சொல்லி தானம்மா வாக்கு கேட்கணும். நான் இந்தந்த விஷயம் இந்த ஊருக்கு செஞ்சிருக்கேன், இந்த இந்த விஷயம் இந்த முண்டியம்பாக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கேன், நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி தானே பாட்டிமா காசு கேட்கணும், வாக்கு கேட்கணும். ஆனா என்ன பண்றாங்க, காசு கொடுத்து கேட்கறாங்க. காசு கொடுத்து ஏதோ பொருளை வாங்குற மாதிரி உங்க வாக்கை வாங்குறாங்க.
நாங்க என்ன பண்றோம், நாங்க என்னென்ன பண்ண போறோம்னு சொல்லி வாக்க பெறறோம். பெறறதுக்கும் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு முறை அவங்க கிட்ட இருந்து காசை வாங்கிக்கிட்டு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கூட கொடுப்பாங்க கடைசி நேரத்துல. ஒரு ஆளுக்கு சொல்றேன், வீட்டுக்கு இல்ல, ஒரு ஆளுக்கு பத்து பதினஞ்சு கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டு உங்க பேத்திக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்க சொந்த ரத்தம், உங்க வீட்டு புள்ள, சரிங்களா? இப்ப உங்ககிட்ட காசு கொடுத்துட்டு அந்த பக்கம் போய் சிரிப்பாங்க, ஏளனமா சிரிப்பாங்க. இந்த மக்களை பாரு, எவ்வளவு ஏமாத்தினாலும் ஜாதி பேரை சொல்லி அடிமைப்படுத்தி வச்சாலும் நம்மளைத்தான் நம்புறாங்கன்னு வாய் அவங்க போய் ஏளன சிரிப்பு இருக்கும். இங்கதான் அவங்க முன்னாடி கும்பிடுவாங்கம்மா, அங்க போய் சிரிப்பாங்க. இது உண்மை, சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க. ஜாதி மதத்துக்கு ஓட்டு போட்டு என்னத்தம்மா கண்டுட்டோம் சொல்லுங்க, என்னத்தை கண்டுட்டோம்? உங்க ஜாதின்னு பார்த்து ஓட்டு போடுறீங்க, அதே ஜாதிக்காரங்க வீட்டுல முன்னாடி போய் நீங்க நின்னு ஒரு வேலை வாங்கிட்டு வந்துருங்க. உங்க ஜாதி தானம்மா, ஒரு வேலை வாங்கிட்டு வாங்க. அந்த புள்ள படிச்ச படிப்புக்கு ஒரு வேலை வாங்குங்க பாப்போம். முடியாது. ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. ஒரே ஒரு தடவை இந்த ஜாதியை தூக்கி வச்சுட்டு, நான் எந்த ஜாதியா இருந்தாலுமே சரி, நான் உங்க ஜாதியா இருந்தாலுமே அதை சொல்லி ஓட்டு கேட்க மாட்டேன். ஏன்னா அது எனக்கு கேவலம். ஜாதியை சொல்லி ஓட்டு கேட்கறது ஒரு கேவலம். அதனால ஒரு தமிழ் பொண்ணா நினைச்சு, தமிழ் தானே பேசுறேன், விக்கிரவாண்டி தான் என் சொந்த ஊரு, கொசப்பாளையம் தான் என் சொந்த ஊரு, சரிங்களா? அதனால உங்க வீட்டு புள்ள, உங்க ரத்தம், தமிழ் புள்ளன்ற பேர்ல எனக்கு ஓட்டு போடுங்க.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.